ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு போட வேண்டிய வீடியோங்க. கொஞ்சம் வேலை இருந்த காரணத்தினால அந்த வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் இன்றைக்கி தான் நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோ. யாரும் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் திட்டாதீங்க, பொங்கலுக்கு போட வேண்டிய வீடியோவே இப்போ போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள், சும்மா சின்ன வீடியோ தான் போட்டிருப்பேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சொல்லு.
பாய்.
பொங்கல் வாழ்த்து சொல்லு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பாய் பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லிட்டேன்.
எல்லாம் பொங்கல் வைங்க, பொங்கல் சாப்பிடுங்க, கரும்பு சாப்பிடுங்க. நாங்கள்லாம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம். பொங்கலுக்கு அப்புறம் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா தானே பொங்கல் போன மாதிரி இருக்கும். இல்லையா? டெய்லி வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கி ஒரு நாள் நம்ம அன்னபூர்ணா போய் சாப்பிடுவோம்.
பொங்கலே சொல்லாதீங்க.
பொங்கலா பொங்கல். இங்கே பாரு.
மூடி வருது 2 வருஷம்.